நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
கொடைக்கானல் டிப்போ நகர் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் இரண்டு காட்டெருமைகள் சண்டையிடும் வீடியோ காட்சிகள் வைரலாகிறது. நகரப் பகுதிகளில் உலா வரும் காட்டெருமைகளை தடுக்க வனத்துறையினர் முன்வர வேண்டும் என வேண்டுகோள் எழுந்துள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாக வனப்பகுதியை விட்டு வெளியேறும் காட்டெருமைகள் கூட்டம் நகர்ப்பகுதிகளில் உலா வருவதுடன் குடியிருப்பு பகுதிகளில் முகாமிட்டு வருவது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் கொடைக்கானலில் முக்கிய பகுதிகளில் ஒன்றாக உள்ள டிப்போ பகுதியில் உள்ள தனியார் விடுதி வளாகத்தில் இன்று மாலை வேளையில் பெய்து வரும் மழையை பொருட்படுத்தாது இரண்டு காட்டெருமைகள் ஒன்றோடு ஒன்றாக கடுமையாக சண்டையிடும் காட்சிகள் தற்போது வெளியாகியுள்ளது. இதனை வனத்துறையினர் கவனம் செலுத்தி மனித விலங்கு மோதல் ஏற்படுவதற்கு முன் நகர்ப்பகுதிகளில் உலாவரும் காட்டெருமைகளை தடுக்க முன்வர வேண்டும் என வேண்டுகோள் எழுந்துள்ளது.